நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சானின் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களின் உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்கிற வரலாற்று தொடரினுடைய நூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளான இன்று ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நன்னாளில் அகில உலகம் அறிந்த கோடிக்கணக்கான மக்களால் பின்பற்றப்படுகின்ற சட்டமேதை, ஷரீஅத்தின் சட்டமேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். நீண்ட நாட்களாக நேயர்கள் தங்களுடைய முகநூல் மற்றும் குறுந்தகவல்கள் வழியாக எப்போது பேசுவீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறு, அவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி நாலிலே வஃபாத்தாகிற காரணத்தால் இறப்பினுடைய அடிப்படையில் சீனியாரிட்டியை வைத்து கொண்டு பேசிக்கொண்டே வருகிற நமக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியின் வரலாறு பேசுவதற்கு இப்போதுதான் அதற்கான சரியான கால அளவீடு வாய்த்திருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலகமெல்லாம் அறிந்த அறிஞர் பெருமக்களில் மிக முக்கியமான இந்த உம்மத்தினுடைய ஒரு பத்து பேரை வரிசைப்படுத்தினால் சஹாபாக்களின் காலத்திற்கு பின்னால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விரல் விட்டு எண்ணுகிற அந்த எண்ணிக்கையிலே அடங்கி விடுவார்கள். மிகப்பெரிய கல்விமான், மிகப்பெரிய சட்டமேதை, திருக்குரான் விரிவுரையாளர், ஹதீஸ் கலை வல்லுனர், மிகப்பெரிய கவிஞர், இப்படி எல்லாவற்றிலேயும் தடம் பதித்து பன்முக பங்களிப்பு செய்து அவர்கள் வாழ்ந்ததென்னவோ வெறுமனே ஒரு ஐம்பத்தி நாலு வயதுக்கு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஐநூறு வருஷங்கள் ஒரு மனிதர் ஆற்றிய பணிகளை எல்லாம் ஐம்பத்தி நாலு வருஷத்திற்குள்ளே அல்லாஹ் அவர்களை வைத்து செய்ய வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மேதையினுடைய வாழ்க்கை வரலாற்றின் நிகழ்வுகளை நாம் வரிசையாக